கீழப்பாவூர் நகர காங்கிரஸ் தலைவர் குமரேசன் என்ற சிங்கக்குட்டி திருமண வரவேற்பு விழா. M P, M L A உட்பட முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து. தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் நகர காங்கிரஸ் தலைவர் குமரேசன் என்ற சிங்கக்குட்டி, மணமகள் கீதா ஆகியோர் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி கீழப்பாவூர் ஸ்ரீ முத்தாரம்மன் கோவில் திருமண மகாலில் நடைபெற்றது. தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவரும் தென்காசி எம்எல்ஏவுமான பழனி நாடார் தலைமை தாங்கினார். முன்னாள் மாவட்ட தலைவர் கொடிக்குறிச்சி முத்தையா, தென்காசி மாவட்ட பொருளாளர் முரளிராஜா, மாநில செயலாளர் எம் எஸ் காமராஜ், கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் பி எம் எஸ் ராஜன், முன்னாள் யூனியன் சேர்மன் சட்டநாதன், முன்னாள் பாராளுமன்ற பொறுப்பாளர் வி பி துரை, இலக்கிய அணி மாநில செயலாளர் பொன் கணேசன், மாநில பேச்சாளர் இலக்கிய அணி துணைத் தலைவர் ஆர் டி சங்கரையா, மாவட்ட councillor S R Subramanian, Keezhapavur union துணைத் தலைவர் முத்துக்குமார், வட்டார துணைத் தலைவர் திருமலைச்சாமி, அரிசி ஆலை அதிபர் ராமரத்னசாமி, கீழப்பாவூர் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாநில பேச்சாளர் மாவட்ட இலக்கிய அணி தலைவர் எஸ் ஆர் பால்துரை வரவேற்றார். மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர் எம் பி சுப்பிரமணியன் தொகுப்புரையாற்றினார். நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி பேசினார். இவ்விழாவில் நெல்லை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, தென்காசி மாவட்ட காங்கிரஸ் கட்சி துணைத் தலைவர் குருவன்கோட்டை கண்ணன், சுரண்டை நகராட்சி சேர்மன் வள்ளிமுருகன், முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன், தெஷ்ணமார நாடார் சங்கம் தலைவர் ஆர் கே காளிதாசன், முன்னாள் மாவட்ட தலைவர் தமிழ்செல்வன், கீழப்பாவூர் யூனியன் சேர்மன் காவேரி சீனித்துரை, ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் உதயகிருஷ்ணன், சுரண்டை பராசக்தி கல்வி குழுமம் தாளாளர் சகோதரி சண்முக சுந்தரம், கீழப்பாவூர் கிழக்கு வட்டார இளைஞர் காங்கிரஸ் தலைவர் Chinnaraja, S K M Sivakumar, O B C பிரிவு மாநில செயலாளர் ஞானபிரகாஷ், தாயார்தோப்பு ராமர், கீழப்பாவூர் முன்னாள் பேரூராட்சி தலைவர் பொன் அறிவழகன், மாநில விவசாய அணி கு செல்லப்பா, மதிமுக மாவட்ட செயலாளர் உதயசூரியன், முன்னாள் திமுக நகர செயலாளர் வேலாயுதம், மாவட்ட பஞ்சாயத்து கூட்டமைப்பு தலைவர் டி கே பாண்டியன், முன்னாள் மாவட்ட பஞ்சாயத்து துணைத் தலைவர் வைகுண்டராஜா, நல்லாசிரியர் அருள் இளங்கோ, பேரூராட்சி கவுன்சிலர் இசக்கிராஜா, ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவர் கோடீஸ்வரன், ஓபிசி அணி ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தலைவர் தாமோதரன், திமுக நகர செயலாளர் ஜெகதீசன், முன்னாள் பேரூராட்சி தலைவர் தங்கசாமி மற்றும் காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், வட்டார நகர பேரூர் இளைஞர் காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள், மாநில மாவட்ட காங்கிரஸ் துணை அமைப்பு நிர்வாகிகள், மகளிர் காங்கிரஸ் மற்றும் கீழப்பாவூர் நகர காங்கிரஸ் நிர்வாகிகள், அரிசி ஆலை அதிபர்கள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.